வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
உத்தரப்பிரதேசத்தில் சரணாலயத்தில் இருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த புலி, மதில் சுவற்றின் மீது ஓய்வெடுப்பதை பார்க்க குவிந்த கிராம மக்கள். நிலவின் சுற்றுவட்ட பாதைக்குள் நுழைந்தது ஜப்பானின் ஸ்லிம் விண்கலம், வரும் ஜனவரி 20ஆம் தேதியன்று நிலவில் தரையிறக்க திட்டம். KMDK Kovai வடக்கு மாநகர் மாவட்டம் சின்னவேடம்பட்டி கிளை தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளை, கௌமார மடாலயம் கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் தீரன் சின்னமலை விருது 2023 கிரிக்கெட் இறுதிப் போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு KMDK விளையாட்டு மேம்பாட்டு அணியின் ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் கோவை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் பரிசு வழங்கினார். KMDK Salem கிழக்கு மாவட்டம் தம்மம்பட்டி நகரத்தில் பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெறும் கொங்கு மண்டல எழுச்சி மாவட்டத்திற்கான மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதில் தலைமை பேச்சாளர் மஞ்சுநாதன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். கீழ்பவானி வாய்க்காலில் கான்கிரீட் திட்டத்தை கைவிட கோரி KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் தலைமையில் இருசக்கர வாகன பேரணி மற்றும் நடைபயணம் மேற்கொண்டதை அடுத்து ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக வீட்டு வசதி துறை அமைச்சர் முத்துச்சாமி மற்றும் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டனர். உடன் திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி கார்த்திகேயன் சிவசேனாதிபதி, முன்னாள் அமைச்சர் அந்தியூர் செல்வராஜ், ஈரோடு மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், விவசாய சங்கத்தினர் மற்றும் விவசாயிகள் இருந்தனர். சேலம் கிழக்கு மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் பைத்தூர், மஞ்சினி ஏரிக்காடு, வளையமாதேவி, புங்கவாட்டி ஆகிய கிளைகளில் கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டின் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் திரு ரமேஷ் அவர்கள் தலைமையில் மற்றும் தலைமை பேச்சாளர் தா. மஞ்சுநாதன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். உடன் மாவட்ட, ஒன்றிய, கிளை நிர்வாகிகள் உடன் இருந்தனர். KMDK Kovai வடக்கு மாநகர் மாவட்டம் சின்னவேடம்பட்டி கிளை தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளை, கௌமார மடாலயம் கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் தீரன் சின்னமலை விருது 2023 கிரிக்கெட் இறுதிப் போட்டிய சின்னவேடம்பட்டி கிளை தலைவர் தா. மோகனசுந்தரம் தொடங்கி வைத்தார். திருச்செங்கோடு ஏமப்பள்ளி கிராமம் ஊர் பொதுமக்கள் திருச்செங்கோடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் கோபால் அவர்களின் முன்னிலையில் KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து அழைப்பிதழ் வழங்கினர். கோவை 54வது வார்டுக்குட்பட்ட மதுரை வீரன் கோவில் வீதி பெரிய நீரோடை அருகே JCB எந்திரம் மூலம் வார்டு கவுன்சிலர் பாக்கியம் தனபால் மேற்பார்வையில் சுத்தம் செய்யப்பட்டது.
திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் சந்தைப்பாவடி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு துறைவாரியாக பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று அதிகாரிகளை வலியுறுத்தினார். புதுச்சேரியில் அடுத்த கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகள் CBSE பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட INS Imphal போர்க்கப்பல் இன்று கடற்படையில் இணைக்கப்பட்டது. எதிரி நிலையை ரகசியமாகச் சென்று துல்லியமாக தாக்கும் வசதி கொண்ட ஏவுகணைகள் கப்பலில் பொருத்தம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.